தரமான சுவையான வீட்டு சமையல் இனி உங்கள் வீடுகளில். Vidya's home kitchen, Anna Nagar, Chennai. Contact 9840639648.
வாக்குவாதத்தில் மட்டும் ஈடுபடாதீர்கள். வார்த்தைகளில் தேன் தடவை வார்த்தை. அதே சமயம் 2இல் ராகு வரார், 8இல் கேது வருகிறார். திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படி ஏற்கனவே வந்துட்டார். அப்போ யார் கவனமாக இருக்கணும்? மகரம். சத்துருக்கள் விஷயத்தில் கவனம், தேகாரோக்கிய விஷயத்தில் கவனம், பகை விஷயத்தில் கவனம். பகைமையை ஏற்படுத்திக் கொள்ளாது. சாதாரணமாக தொழில் செய்து நான் சந்தோஷமாக இருக்கணும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்கள் வார்த்தைக்காக தவம் கிடப்பார்கள். அந்த அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். திருவெண்காடு புதஸ்தலம். Temple Xpress டிஜிட்டல் நேயர்களுக்கும் நிர்வாகத்தினர்களுக்கும் முதலில் வணக்கங்கள். நீண்ட நாட்களுக்கு பிறகு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய விஷயம் ஆவலுடன் எல்லோரும் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய குரு பெயர்ச்சி. வாக்கியத்தின்படி குரு பெயர்ச்சி 11/5/2025. ஜோதிட ரீதியாக திருக்கணிதம் தனிப்பட்ட முறையில் மனித ஜாதகத்தை பார்ப்பதில் திருக்கணிதம் தான் இப்பொழுது பின்பற்றக்கூடிய பஞ்சாங்கங்களாக காணப்படுகிறது. கோயில் பஞ்சாங்கமாக, வாக்கிய அனுஷ்டான பஞ்சாங்கமாக வாக்கிய பஞ்சாங்கம் இருக்குது. அப்படி பார்க்குறச்ச திருக்கணிதத்துக்கு 14/5/2025. இந்த சூழ்நிலை, கிரக சஞ்சாரங்கள், இந்த குரு பெயர்ச்சியுடைய அமைப்பு. ரிஷபம் என்ற சுக்கிரன் வீட்டிலிருந்த குரு மிதுனம் என்கிற புதன் வீட்டுக்கு மாறக்கூடிய இந்த குரு பெயர்ச்சியினுடைய அனுகூலம் எப்படி இருக்கிறது என்பதை தான் இந்த குரு பெயர்ச்சியுடைய பார்வையால் மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசி மகரம். 5இலிருந்து குரு 6இல். 6 என்பது சத்ரு, ரோகம், பகை, அதில் குரு. ஆனால் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஏற்கனவே சனி விலகிடுச்சு. அதே சமயம் 2இல் ராகு வரார், 8இல் கேது வருகிறார். திருக்கணிதத்தின்படி வாக்கியத்தின்படி ஏற்கனவே வந்துட்டார். அப்போ யார் கவனமாக இருக்கணும்? மகரம். நரம்பு சம்பந்தப்பட்ட உபத்திரம், முதுகு தண்டுவட சம்பந்தப்பட்ட உபத்திரம், அடிவயிறு சம்பந்தப்பட்ட உபத்திரம், கழிவுப்பாதை சம்பந்தப்பட்ட உபத்திரம் மிக கவனமாக பார்த்துக்கணும். யார்? மகரம். பதட்டமில்லாமல் இருக்கணும்.
எல்லா விதத்திலும் ஏற்றங்கள் கிடைக்கும். தொழில் ரீதியாக முன்னேற்றம் ஏற்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அந்த பாதிப்புகள்லாம் நிவர்த்தி ஏற்படும். செல்வாக்கு கூடும். பெரிய அளவுக்கு ஜெய்ஜாண்டிக்காக வளர்வீர்கள். சுபவரிய பிராப்தம் ஏற்படும். பணம் எவ்வளோ வந்தாலும், கடன் அமைப்பு ஏற்பட்டாலும் அவையெல்லாம் சுபவிரயமாக மாறும். சத்துருக்கள் விஷயத்தில் கவனம், தேகாரோக்கிய விஷயத்தில் கவனம், பகை விஷயத்தில் கவனம். பகைமையை ஏற்படுத்திக் கொள்ளாது. முதுகு, முகத்தில் உள்ள உறுப்பு, கழிவுகள் பாதையில் அதீத கவனம். நீங்கள் பார்க்க முடியாத இடத்த தான் குரு தொந்தரவு பண்ணுவார். ஆனால் தொழில், வார்த்தைக்கு மதிப்பு மரியாதை, சுபவரிய பிராப்தம், செல்வாக்கு, அணித்தரமான முன்னேற்றம், எடுத்த காரியத்தில் ஜெயம், நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டம் தீர்வது எல்லாம் ஏற்படும். நீண்ட நாட்களாக இருந்த பிரச்சனை படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். யார்? மகரம். வேற என்ன வேணும்? அதே நாள் இளம் வயதை சார்ந்த மகரத்திற்கு திருமண அமைப்பில் பாதிப்பு இருந்தாலும் நிவர்த்தி ஏற்படும். வயதானவர்களுக்கும் அதுதான். ரெண்டாம் இடத்தில் குரு ராகு இடத்தை பார்ப்பதனால் குடும்பத்தில் அந்யோன்யம் அதிகரிக்கும். குடும்பத்திற்கு தேவையான விஷயத்தை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் ஏற்பட்டிருந்த பண கஷ்டங்கள், மன கஷ்டங்கள், தேகாரோக்கிய கஷ்டங்கள்லாம் நிவர்த்தி ஏற்படும். உடற்பயிற்சி கண்டிப்பாக ஆறில் இருக்கக்கூடிய குருவுக்காக செய்யணும். ஸ்ட்ரெச்சிங் செய்யணும். அஷ்டமத்தில் இருக்கக்கூடிய கேது பதட்டத்தை குறைப்பதற்கு முயற்சி செய்யணும். நீங்கள் தான் செய்யணும். அது செய்ய செய்ய நல்லது ஏற்படும். வியாபாரத்தில் அதிக முன்னேற்றம் ஏற்படும். வியாபாரத்தில் காணப்பட்ட இந்த பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் ஏற்படும். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடையும். எடுத்த காரியத்தில் ஜெயம் ஏற்படும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த நீண்ட நாள் பிரச்சனைகள் நிவர்த்தி ஏற்படும். தொழில் சங்கடங்கள் தீர தீர, மனதில் இருந்த பாரங்கள் தீர தீர, புதுமையான தொழில், அடிமை தொழிலிருந்து தைரியமாக வெளியில் வருவது. போதுண்டா, 30 வருஷம் 10 வருஷம் உழைச்சிட்டேன், இது என்னடா வாழ்க்கை, சாதாரணமாக தொழில் செய்து நான் சந்தோஷமாக இருக்கணும் என்று நினைப்பவர்களுக்கெல்லாம் ஆறில் இருக்கக்கூடிய குரு உதவி செய்வார். உங்களுக்கு கண்டிப்பாக தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு எப்பேற்பட்ட தடையும் நிவர்த்தி பண்ணி கொடுப்பார். உங்களை மதிக்காதவர்கள் கூட உங்கள் வார்த்தைக்காக தவம் கிடப்பார்கள். அந்த அளவுக்கு அனுகூலம் ஏற்படும். திருவெண்காடு புதஸ்தலம் போய்விட்டு தான் வர வேண்டும். திருவெண்காடு உங்களுக்கு வாழ்க்கையில் எல்லா விசேஷத்தையும் கொடுக்கும். ஏதோ இந்த குரு பெயர்ச்சிக்கு மட்டும் போகக்கூடாது. வாழ்க்கையில் எப்பவுமே மனம் சரியில்லைன்னா திருவெண்காடு போயிட்டு வாங்க. ஆச்சரியமான உண்மைகள் அங்கே இருக்கக்கூடிய அகோரமூர்த்தி செய்து கொடுப்பார். குரு மிதுனத்தில் வருவதனால் உலகத்திற்கு எப்படி, மக்களுக்கு எப்படி? குருவை வைத்து மட்டும் jodhidam சொல்ல முடியாது. சனி ஏற்கனவே திருக்கணிதத்தின்படி மீனத்தில், அதாவது குரு வீட்டில் சனி இருப்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். குருவானவர் துலாத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களை, அதாவது துலா ராசியை அஞ்சாவது பார்வையாக பார்க்கிறார். துலாம் என்பது சுக்கிரனுடைய வீடு. அப்போ குரு மிதுனத்திலிருந்து விசேஷ பார்வையாக பார்க்கறதுனால அஞ்சாம் பார்வை ரொம்ப விசேஷம். அதற்கு அடுத்த பார்வை ஒன்பதாம் பார்வை கும்பத்தை பார்ப்பது விசேஷம். அதற்கு அடுத்தது சமசப்தம் என்று ஏழாம் பார்வை குரு வீட்டை பார்ப்பது விசேஷம். இந்த குரு பார்க்கறது அஞ்சாம் பார்வை எதை? துலாத்தை. சுக்கிரன் வீடு என்பதனால் இந்த மீடியா, சினிமா, இந்த மருத்துவம் துறைகள் எல்லாம் மேன்மை அடையும். கம்ப்யூட்டருடைய விஷயங்கள்லாம் பெருசாகும். இப்போ நம்மெல்லாம் இந்த கேமரா ஃபோனுக்கு எல்லாம் வச்சுன்னு சுற்றுறோம்ல, இதெல்லாம் அடுத்த வருஷத்துக்குள்ளே அப்டேட் ஆகிடும். அந்த அளவுக்கு டெக்னாலஜி டெவலப்மெண்ட் வரும். பெரிய புரட்சிகள் ஏற்படுமா மருத்துவத்துறையில். ஏற்கனவே நம்ம நிறைய சொல்லியிருப்போம், ரிஷப வீட்டில் குரு இருக்கிறச்சவே மருத்துவத்துறைகளுக்கு பெரிய நோய்களுக்கெல்லாம் மருந்து கண்டுபிடிக்கிறது, அதை கண்டுபிடிக்கிறது, இதை கண்டுபிடிக்கிறதெல்லாம். ஒரு காலத்தில் சுகர் மருந்தெல்லாம் அவ்வளோ விலை இருந்தது. நிறைய பேஷண்ட் வர வர சுகர் மருந்தெல்லாம் எப்படி ஆயிடுச்சுன்னு பார்த்துருப்பீங்க. அதுபோல் கேன்சராக இருக்கட்டும், மற்ற மருந்தாக இருக்கட்டும், நேச்சுரோபதியாக இருக்கட்டும், ஆயுர்வேதிக்காக இருக்கட்டும், அக்குப்ரெஷராக இருக்கட்டும், எல்லாமே நிறைய மாறும், நிறைய அனுகூலங்கள் ஏற்படும். ஆக மொத்தத்தில் நிம்மதிகள் காணப்படும். மனதில் இருந்த பாரங்கள் குறையும். எதிர்பார்க்காத நல்லது நிறைய நடக்கும். அடுத்தது குரு ஒன்பதாம் பார்வையாக பார்க்கக்கூடியது எதுன்னா கும்பம். கும்பத்தில் பார்த்தா சனியுடைய வீடு. வாகன அமைப்பெல்லாம் புரட்சிகள். இந்த வார் எக்யூப்மெண்ட்ஸ்ன்னு சொல்வார்கள், யுத்த தளவாடங்கள்லாம் வேறு லெவலில் போயிடும். அதே போல் ராகு அங்கே இருக்கிறதுனால இம்போர்ட், எக்ஸ்போர்ட், ட்ரேடிங்கு, கனிமங்கள், பெரிய சுரங்கங்கள், பெட்ரோலிய கிணறுகள், பெட்ரோலிய ஊற்றுகள், ரிசோர்ஸுகள், பூமிக்குள்ளே புதைந்து இருக்கக்கூடிய ரிசோர்ஸுகள்லாம் கிடைக்குமா நாடுகளில்? நாடு உலகம் முழுவதும் கிடைக்கும்னா அப்போ இந்தியாவிலேருந்து தானே கிடைக்கும். சனி 2.5 வருஷம் குரு வீட்டில் தான் இருக்க போகிறார்.
அவர் மற்ற வேலையை உலகத்தில் ஆட்டுறது போட்டுறது எல்லாத்தையும் பண்ணுவார். குரு வர்றதுக்குள்ளே வந்துடுச்சு போரெல்லாம். போர் 7ஆம் தேதி 5வது மாதம் ஆரம்பித்தோம். இதில் பூர நட்சத்திரம், சுக்கிரனுடைய நட்சத்திரம். அடுத்து ராகு கேதுவுடைய பயிற்சியெல்லாம் திருக்கணிதத்தின்படி வரக்கூடிய காலகட்டம் தெரியும் 18/5. அந்த 18/5 வரக்கூடிய ராகு கேது பயிற்சி எல்லாமே கணக்கில் கொண்டு பார்த்தா இந்த போர் வந்து இன்னும் 1.5 வருஷத்துக்கு அப்படியே ஊசலாட்டம் ஆடின்னு இருக்கும். தலைவர்கள்லாம் கவனமாக இருக்கணும். தலைவர்கள்லாம் உயிருக்கு பாதுகாப்பாக ரெட்டி பார்க்கணும். அதாவது பேர் சொல்லக்கூடிய தொழிலதிபர்கள், உலகத்தில் ஆட்டுவிக்கக்கூடிய தொழிலதிபர்கள், இந்தியாவில் மட்டுமாகக்கூடாது, தொழிலதிபர்கள்லாம் உலகம் முழுவதும் பார்க்கணும். இளம் வயது தொழிலதிபர்கள், பெரிய தொழிலதிபர்கள் தங்களுடைய பாதுகாப்பை ரெட்டி பார்க்கணும். இந்த எனர்ஜி உடைய வண்டிகள் பெரிய அளவுக்கு வரும். பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். கோபதாபம் கூடாது. அதே போல் பகைகள் அமைப்பும் அதிகப்படுத்துமா. ராகுவை குரு பார்க்குது. இதெல்லாம் அடங்கியே போகாது. தீவிரவாதத்தின் உச்சம், தாண்டவம் எல்லாம் இருக்கும். மகான்கள், பெரும் பெரும் மகான்கள், ஆன்மீக பீடங்கள், அதே போல் யூடியூப்பில் கிட்டத்தட்ட மில்லியன் கணக்கில் ஃபாலோவர் இருக்கக்கூடியவங்கெல்லாம் அவங்கெல்லாம் ஜாக்கிரதையாக இருக்கும். ரசிகர்களுடைய பெரிய நடிகர்கள், விஞ்ஞானிகள், விஞ்ஞானத்தில் இருக்கக்கூடிய பெரும் சயின்டிஸ்டுகள் எல்லாம் கவனமாக பார்த்துக்கணும். உங்களோட உயிருக்கு எல்லாம் பாதுகாப்பு நீங்கள் தான் பலப்படுத்தி அரசாங்கத்தெல்லாம் கேட்டு பெறணும். குரு தன்னுடைய குரு வீடான தனுசுவை பார்ப்பதனால் தங்கச் சுரங்கங்கள், வைரச் சுரங்கங்கள், புதையல்கள், பிளாட்டினம், இந்த புளூட்டோனியம் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, அதெல்லாம் கிடைக்குமா? நிலத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கிடைக்கும். நிறைய ஆன்மீக தேடல் தான் இருக்கும். எல்லா மதத்திலும் இருக்கவங்க கோயிலுக்கு தான் ஓடுறது. கோயில்னால் நம்ம கோயில் போவோம், அவங்க மாஸ்க்கு போவாங்க, சர்ச்சுக்கு போவாங்க, அமைதியாக இருக்கும். நிறைய தியான பயிற்சி, யோகா மாஸ்டருங்களுக்கெல்லாம் பெரிய யோகா காலம். அதில் நல்ல யோகா மாஸ்டர்கிட்ட, தியான மாஸ்டர்கிட்ட போங்க. அப்புறம் அதை கையை பிடிச்சான் காலை பிடிச்சான்னு சொல்லின்னு இருக்காது. ரொம்ப கவனமாக பார்த்துக்கணும். போலி சாமியார்களுடைய தாக்கங்கள் அதிகமாக இருக்குமா, பார்த்துக்கணும். நிறைய விலங்குகள் பெருக்கங்கள் அதிகமாக இருக்கும். பால் புரட்சி ஏற்படும், எளிமைப்படுத்தப்படும். விவசாயத்தில் புரட்சிகள் வரும். விவசாயத்திலெல்லாம் சின்ன இடத்துல பெரிய அளவுக்கு மகசூல், விவசாயெல்லாம் சம்பாதிக்க ஆரம்பிக்கக்கூடிய காலகட்டம். சனி வந்து குரு வீட்டில் இருந்து புதன் வீட்டில் குரு இருக்கக்கூடிய காலகட்டம். கேந்திரத்தில் 2 கிரகமும். விவசாயிகள்லாம் கஷ்டப்பட்டிருந்தாங்களே, நீ விவசாயத்திலலாம் பெரிய புரட்சிகள், விவசாயியெல்லாம் பெரிய கோடீஸ்வரர்கள் ஆகுறது. அவங்க சரியாக பண்ணலன்னா அவங்க சரியாக இல்லைன்னு அர்த்தம். ஆக்கப்பூர்வமான அமைப்பு, அனுகூலமான ஏற்றம் கண்டிப்பாக பார்க்கலாம். பெரும் தொழிலதிபர்களுடைய அனுகூலம். ஸோ இதெல்லாம் பார்க்கணும். புதன் பாதகம் யாருக்கு? குருவுக்கு. குரு வந்து புதனுக்கு பாதகம். அதனால் நிறைய பாதகத்தை செய்கிறதுல சனியோட சேர்ந்து செய்வாங்க. பார்வை இல்லைனாலும் இவங்க 2 பேருடைய எண்ணம் அப்படி தான் இருக்கும். குரு வீட்டில் இருந்து சனி செய்வார், புதன் வீட்டிலேருந்து குரு செய்வார். இந்த நிலநடுக்கங்கள், புயல், எரிமலைகள் வெடிக்கிறது, மலைகள் பிரதேசங்கள் பாதிப்புகள், எல்லா பில்டிங் எல்லாத்துக்கும் இன்சூரன்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க, உங்களுக்கு சேஃப்டியாக இருக்கும். 10 வருஷம் எடுத்துருங்க. அதே போல் மெடிக்கல் இன்சூரன்ஸ்லாம் எடுத்து வச்சுருங்க. முதலீடுகள் விஷயத்தில் நகை, நிலம், ஷேர்லெல்லாம் லாங் டேர்ம் ஷேர் நல்லா ஹாப்பியாக இருக்கிற வழியை பாருங்கள். மனதிற்கு பிடித்த தெய்வ வழிபாடுகளுக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். ஒரு குரு பெயர்ச்சி, ஒரு வருஷத்துக்கு உண்டான பெயர்ச்சி, அதுக்கு அடுத்து திருக்கணிதத்தின்படி ராகு கேது பெயர்ச்சி ஏற்கனவே வாக்கியத்தில் முடிஞ்சாலும் திருக்கணிதத்தின்படி 18/5 வருது. திருக்கணிதத்தின்படி குரு பெயர்ச்சி 14/5. ரெண்டு பெயர்ச்சி டக்கு டக்குன்னு வரனால நான் சொல்கிற பரிகாரம் இல்லாமல் குலதெய்வ கோயிலுக்கு போயிடுங்க, பிள்ளையார்பட்டிக்கும் போயிடுங்க. பிள்ளையார்பட்டி போகலன்னா காணிப்பாக்கம் விநாயகர், ஈச்சனாரி விநாயகர், எங்கே பிரசித்தி பெற்ற விநாயகர் இருப்பார்ல, அவரை போய் பார்த்துருங்க. ரொம்ப நல்லது நடக்கும். குலதெய்வம் கோயில் இல்லாமல் மற்ற கோயிலெலாம் பார்த்துருங்க. மகான்கள் தரிசனம் ரொம்ப முக்கியம். ஹாப்பியாக இருங்க. இதை மட்டும் செய்யுங்க, அனுகூலமாக இருக்கும்.